Hi friends, welcome to GD LAW STUDIES. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் Other State-ல Law படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் செப்ரேட்டாக டிஎம் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து தமிழ்நாட்டில் அவ்வளோ கட் ஆஃப் இல்லை, எனக்கு காலேஜ் சீட்டு கவர்மெண்ட்டில் கிடைக்காது, நான் Other State-ல படிக்க முடியுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ எனக்கு ஒரு காலேஜுடைய இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு, அட்மிஷன் நடக்கிற மாதிரி. அந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு ஷேர் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலேஜுடைய நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஈஸ்வரடி law காலேஜ். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதியில் அஞ்சுமேடு என்ற ஒரு பிளேஸில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இவங்க என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுற மாதிரி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 years LLB, 3 years LLB honours கோர்ஸும் provide பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து 5 years LLB கோர்ஸும் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு அட்மிஷன் போடணும் என்ற இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெப்சைட்டுடைய அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டை வந்து கிளிக் பண்ணி என்னென்ன இது கோர்சஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வெப்சைட்டில் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து காலேஜுடைய அட்ரஸும் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு இன்ஃபர்மேஷன்னாலும் நீங்கள் டேரெக்டாக வந்து காலேஜாக கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் எனக்கு ஜஸ்ட் now வந்து ரிசீவ் ஆச்சு. ஒரு ஒன் ஆஃப் the friend வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்கள் வீடியோ போடுறீங்களே, இதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாகும், இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக உங்களுக்கு வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கேன். இந்த காலேஜை பற்றி விசாரிங்க. விசாரிச்சுட்டு இந்த காலேஜ் வந்து பார் கவுன்சில் அப்ரூவ்டு இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் விசாரித்து அதுக்கப்புறம் வந்து இந்த காலேஜில் போயிட்டு ஜாயின் பண்ணுறதா இருந்தால் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep support.